மதுரையில் நேற்று தீ விபத்து நடைபெற்ற மகளிர் விடுதி கட்டடத்தில் இயங்கி வந்த மருத்துவமனை, கடைகள் ஆகியவற்றிற்கு மாநகராட்சி சீல் வைத்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், தற்போது அங்கு இடிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடங்கி இருக்கிறது. அதற்கு முன்னேற்பாடுகளாக என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது?
ஜெனிஃபர், மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய அந்த கட்ராபாளையம் தெரு என்பது ஒரு குறுகிய தெரு. இந்த தெருவில் கடந்த நாற்பது வருடங்களாக ஒரு மகளிர் தங்கும் விடுதி என்பது செயல்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் ஏற்பட்ட அந்த ஃப்ரிட்ஜ், பழைய ஃப்ரிட்ஜ் என்பது உள்ளே இருந்துள்ளது. அந்த ஃப்ரிட்ஜ் வெடித்ததன் காரணமாக இந்த கட்டிடம் முழுவதும் கரும்பு என்பது சூழ்ந்து மூச்சு திணறல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் அங்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் இங்கே இருக்கக்கூடிய தங்கியிருந்த மாணவர்களை நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் மீட்கப்பட்ட நிலையில் மூன்று ஐந்து மாணவர்கள் மொத்தம், அதாவது வந்து இரண்டு ஆசிரியர்கள் அரசு மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலேயே மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மதுரை மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் நேற்றைய தினம் இந்த இடத்தில் வந்து ஆய்வு மேற்கொண்டார்கள். இந்த ஆய்வின் அடிப்படையில் கடந்த ஆண்டு, அதாவது வந்து கடந்த ஆண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு முழுவதும் பழைய கட்டிடங்கள் இடிக்க வேண்டும் என்று மாநகராட்சி சார்பில் இருந்து நானூத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு கட்டிடங்களுக்கு நோட்டீஸ் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இது எதனால் என்பதால், அதாவது வந்து கடந்த ஆண்டு காவலர் ஒருவர் விளக்குத்தூண் பகுதியில் செயல்படக்கூடிய ஒரு பழைய கட்டிடம் இடிந்து விழுந்ததன் காரணமாக காவலர் ஒருவர் உயிரிழந்தார். அதன் காரணமாகவே இந்த நோட்டீஸ் என்பது கடந்த ஆண்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த கட்டிடத்துக்கும் அந்த நோட்டீஸ் என்பது வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு வந்து அந்த கட்டிடம் இடிக்கப்படாமல் அனுமதியின்றி இந்த கட்டிடம் என்பது செயல்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதன் முக்கிய காரணமாக கருதப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த ஆய்விற்கு பிறகாக மாவட்ட ஆட்சியர் இந்த கட்டிடம் என்பது மதுரை மாநகராட்சியில் செயல்படக்கூடிய பழைய கட்டிடங்கள் என்பது ஒரு வாரத்தில் கண்டறிந்து முழுவதுமாக இடிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது மாநகராட்சி அதிகாரிகள் மீண்டும் இந்த கட்டிடத்திற்கு ஒரு ரிமைண்டர் நோட்டீஸ் இந்த கட்டிடத்தின் உரிமையாளருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தான் இன்று அந்த கட்டிடம் இடிப்பதாக தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த கட்டிடத்தில் இந்த சீல் என்பது கடைக்கு அந்த மூணு கடைகள் என்பது செயல்பட்டு வருகிறது. அந்த விடுதியின் மேலே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தில் மூன்று கடைகள் என்பது செயல்பட்டு வருகிறது. அந்த கடைகளுக்கு நேற்று இரவு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்திருக்கிறார்கள். அதே போல அந்த உரிமையாளருக்கு இந்த ரிமைண்டர் நோட்டீஸ் என்பது வழங்கப்பட்டுள்ளது. இந்த உரிமையாளர் இன்னும் ஒரு வாரத்தில் இந்த கட்டிடத்தை முழுமையாக இடிக்க வேண்டும். இடிக்கவில்லை என்றால் மாநகராட்சி அதிகாரிகள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக இந்த கட்டிடத்தை அவர்கள் இடிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வார்கள். இந்த நிலையில்தான் இந்த உரிமையாளர் இன்று கட்டிட கட்டிடத்தை இடிப்பதாக தெரிவித்திருந்தார். அதன் முதல் தொடர்ச்சியாக முதற்கட்டமாக இந்த தற்பொழுது இந்த மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்திருக்கிறார்கள். ஜெனிஃபர்.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.